வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு மூணு மாடு விற்பனை. மூணு மாடு அன்னைக்கு போட்ட மாடு, இதை மீதி அட்வான்ஸ் போட்ட மாடுகளை அது நடப்பில் எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மூணு மாடு எப்படின்னு சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மூணு மாடு எப்படின்னு காட்டுறேன். இந்த ரெண்டு நாளாக எல்லாம் சொல்லி இப்போ கோயிலுக்கு போகிறோம்னு, எந்த கோயிலும் வீடியோ வேங்க என்ன வேணும்னு நீங்கள் கேட்கறது தெரியுது. ஒரு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா பட படம்னு சொல்லலாம், ஒரு விஷயத்த கொஞ்சம் மௌனமாக இருந்து அப்புறம் தான் சொல்லணும். அந்த மாதிரி அதை எப்படி எனங்கிறத நடப்பில் உங்களுக்கு சொல்கிறேன். மூணு மாடு விற்பனை ஓடுறேன். ஒவ்வொரு மாடாக பார்த்துக்குங்க. இது மூணுமே வீடியோ போட்ட மாடு தான். இது ஃபஸ்ட் மாடு, இன்னத்த வீடியோவில் ஃபஸ்ட் மாடு. பல்லு வந்து அளவு மாடு தானுங்க. பல்லு வந்து சேர்ந்து சேராமல் இருக்குது. பெரும்புல் நல்லா மாடு, கடைப்பல்லு. கடை முளைப்புனா மாடு இளம்பு ரெண்டானித்து கேட்டாரிங்க கேரண்டி. அதுக்கு ரெண்டு நேரம் பால் மூணு மூன்றரை மூணு மூணு உறுதி. இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு ஒரு நேரத்துக்கு கறவையாகவே பண்ணி கொஞ்சம் பால் ரெண்டு நாளைக்கு கம்மியாக இருக்குது. ஏன்னா ஒரு நேரம் தான் கறந்துருக்குறாங்க. அதுக்காக சொல்கிறேன், மூணு மூணு உறுதி. இருபத்தி ரெண்டாயிரம் கொடுங்க ஃபஸ்ட்டு மாடு. சூப்பர் கிடையாது தார நடுத்தலை சுட்டியோட இருபத்தி ரெண்டாயிரம் கொடுங்க. மூணு மாடு ஒட்டா வேணாலும் கேளுங்க. மாட்டுக்கு தகுந்த மாவுக்கு தகுந்த பணியாரம், மாட்டுக்கு தகுந்த பால் இருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு வஞ்சகம் தூது எதுவும் இருக்காது. நீங்கள் இதில் ஐம்பதாயிரம் மாடாக தெரியுதுன்னு வாங்கினீங்கன்னா அது நடக்காது. எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா மாவுக்கு தகுந்த பணியாரம், மாடு வேலைக்கு தகுந்த மாடு இருக்குது, பாலுக்கு தகுந்த மாட்டுக்கு தகுந்த பால் இருக்குது. இன்னொரு இதுக்கு நீங்கள் சரி சரி ஐம்பதாயிரம் மாடு கூட கறக்கு. இது ஆறு பல்லு செவலை சட்டை, இருபத்தி நாலாயிரம் கூட கொடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு அந்த மாதிரி வருது. பக்குமண்ண கறக்கு. இன்னொரு இதுக்கெல்லாம் மாடு நல்ல மாடாகு. ஆறு பல்லு அளவு கிடையாது. நல்லா செவலை சட்டை சட்டை. இது மூணுமே வந்து அசவு சுழியோ முதுகுல ரெண்டு சுழியோ கிடையாது. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. ஆறு பல்லு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு தரேன். இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் அனுசரித்து தருவேன். காம்பெல்லாம் நல்லா இருக்குது பக்குவமாக. இதெல்லாம் கெடேரினால கொஞ்சம் கறக்கிறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி தான் போகும். டப்பு டப்புனால உதைக்காது. அது அப்படியே நம்ம பக்குவம் பண்ண பண்ண கறந்துக்கலாம். ரெண்டாவது மாடுங்க. நீ தொடர்ந்து வீடியோ வரும். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கெடேரி நாலு பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணுக்குட்டி வாங்கி காரி சட்டக்கன்னு நிறைய கேட்பாங்க நம்மகிட்ட. அது எல்லாம் நான் சொல்லி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கம்மியெல்லாம் வருங்க அப்படின்னு. ஆனால் இது வந்து நாலே பல்லு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு ரூபாய்க்கு தர்றேன். பால் காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு லிட்டருக்கும் கூட நீங்கள் தாராளம் வச்சுக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். நீங்கள் சர்வசாதாரணமாக கொண்டு போய் ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு தாராளமாக கறக்கலாம்.
ஒரு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா காரிச்சட்டை கண்ணு குட்டி மனசார சுழி சுத்தமான கண்ணு வாங்கினீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா வரும். நான் அது நாலு பல்ல உங்களுக்கு ரெண்டு நேரத்தை கறவையோடு தர்றேன். சினையாக இந்த மூணுமே இருக்க வாய்ப்புகள் கம்மி. இருந்ததுன்னா உங்கள் யோகம். இதுவும் அளவான மாடு, நாலே பல்லு கொண்டு இதுக்கெல்லாம் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு இருபத்தொரு ரூபாய்க்கு தரேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மூணு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். ராதாகிருஷ்ணன் சாரில் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். அப்புறம் நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். பூராமே அருமையான மாடுங்க. அளவு மாடு வெயில் வேணும் எல்லாம் த மூணு மாடு எடுத்தீங்கனாலும் அனுசரித்து தர்றேன். அதுக்காக நான் வாங்கின வேலையை விட்டு கீழே தர முடியாது. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கா சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம்.